சுவாரஸ்யமாக போயிட்டு இருக்கக்கூடிய இந்த IPL தொடரில் நேற்று சூப்பர் சண்டே ரெண்டு சூப்பரான மேட்சஸ் வந்து இருந்தது. ஸோ முதல் போட்டியை பார்க்கறதுக்கு முன்னாடி சென்னை சூப்பர் கிங்ஸோடைய அந்த இரண்டாவது போட்டியை பற்றி முதல்ல பார்க்கலாம். நேற்று பார்த்தோம் அப்படின்னா வைசாக்கில் இந்த போட்டியானது நடந்தது. ஐபிஎல்லோடைய 13வது போட்டி டெல்லி கேபிட்டல்ஸ் அணி எதிர்த்து Chennai super kings அணி வந்து களமிறங்கினாங்க. ஸோ இந்த போட்டியில் டாஸ் வின் பண்ண டெல்லி அணியினுடைய கேப்டன் வந்து பேட்டிங்கை தேர்வு செய்தார். ஸோ அதுக்கேற்ற மாதிரி அவங்களுடைய தொடக்க ஆட்டக்காரர்களாக பிருத்திவிஷாவும் டேவிட் வார்னரும் வந்தாங்க. ஸோ முதல் இரண்டு போட்டிகளையும் தோல்வியை சந்திச்சிருக்கக்கூடிய டெல்லி கேபிட்டல்ஸ் அணி தொடக்கத்திலே ஒரு மாற்றம் பிருத்திவிஷாவை வந்து உள்ளே கொண்டு வந்தாங்க. ஸோ அது வந்து அவங்களுக்கு பலனை கொடுத்தது அப்படி சொல்லலாம். ஏன்னா டேவிட் வார்னரும் பிருத்திவிஷாவும் ரொம்பவே சிறப்பாகவே தொடக்கம் கொடுத்தாங்க. டேவிட் வார்னர் பொறுத்த வரைக்கும் பார்த்தோம் அப்படின்னா முதல் 4 ஓவர்கள் பொறுமையாக பார்த்து விளையாடினாலும் கூட அதுக்கடுத்து கியரை மாற்றி ஒரு அதிரடியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கொடுத்தாரு. ஸோ 35 பந்துகளில் 5 பவுண்டரி 3 சிக்ஸரோட 52 ரன்களை விளாசினார் டேவிட் வார்னர். அவருக்கு பக்கபலமாக பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவிஷா முதல் 2 போட்டிகளில் வாய்ப்பு கிடைக்கலனாலும் என்னையா பெஞ்சில் உட்கார வச்சிங்க அப்படின்னு கொஸ்டின் ரைஸ் பண்ணுற மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு நாக்கு வந்து 4 பவுண்டரி 2 சிக்ஸரோட 27 பந்துகளில் 43 ரன்களை எடுத்தார். ஸோ இந்த ஓப்பனிங் பார்ட்னர்ஷிப் பார்த்தோம் அப்படின்னா 10 ரன் ரேட்டில் வந்து போயிட்டு இருந்தாங்க. அதை பிரேக் த்ரூ பண்ணது அப்படின்னா கண்டிப்பாக அந்த பத்திரானா எடுத்த ஒரு அட்டகாசமான ஒரு பிளைண்டர் அப்படி சொல்லலாம். முஸ்டாபிசுர் ரஹ்மான் ஓவரில் டேவிட் வார்னரோட கேட்ச் வந்து அவர் எடுத்தார். அதுக்கு அடுத்து பார்த்தோன்னா பிருத்திவிஷா 43 ரன்கள் இருக்கும்போது அவருடைய விக்கெட்டை ரொம்ப எக்ஸ்ட்ரானரியான ஒரு கேட்ச் தலை Dhoni வந்து கீப்பிங்கில் வந்து எடுத்து கொடுத்தாரு. ஸோ அந்த கேட்ச் மூலமாக Dhoni பார்த்தோம் அப்படின்னா இன்டர்நேஷனல் கிரிக்கெட்டில் T20யை பொறுத்த வரைக்கும் 300 டிஸ்மிசல்ஸ் வந்து நிகழ்த்தியிருக்காரு. அதாவது T20 கிரிக்கெட்டில் பார்த்தோம் அப்படின்னா இந்த மாதிரி 300 பேர் ஆட்டமிழக்க செஞ்ச ஒரே விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற ஒரு மிகப்பெரிய ரெக்கார்டையும் பண்ணியிருக்காரு Dhoni. அதுக்கு அடுத்தபடியாக பார்த்தோம் அப்படின்னா முதல் 2 விக்கெட்டுக்கு அவங்க நல்ல ரன்ஸ் சேர்த்திருந்தாலும் ஸோ ஒன் டவுனில் வந்தது அந்த அணியினுடைய கேப்டன் Rishabh Pant. Rishabh Pant வந்து அந்த இன்ஜுரிக்கு அப்புறம் அந்த ஆக்சிடென்ட்டுக்கு அப்புறம் மீண்டும் வந்து பெருசாக ஸ்கோர் வரலங்கும் போது அவர் மேலே ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஏன்னா T20 world cup வேறு வரப்போது ரிஷப் பண்டோடைய ஃபார்ம் வந்து இந்தியன் டீமுக்கு ரொம்ப முக்கியம்னு சொல்லி ரசிகர்கள் எதிர்பார்த்த சமயத்தில் நான் இருக்கேன், திரும்பி வந்துட்டேன்னு சொல்லு அப்படிங்கிற மாதிரி ஒரு அட்டகாசமான ஒரு மேட்ச் நேற்று வந்து அவரோட இன்னிங்ஸ் அமைஞ்சது. 4 பவுண்டரி 3 சிக்ஸரோட 32 பந்தில் அவர் வந்து ஆஃப் செஞ்சுரியும் வந்து அடிச்சு கொடுத்தாரு. அதுவே சென்னை அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தோன்னா எல்லா பவுலர்ஸுமே நிறைய ரன்ஸ் போனாலும் துஷார் தேஷ்பாண்டே வழக்கமாக அவர் தான் நிறைய ரன்ஸ் வந்து லீக் பண்ணுறாருன்னு சொல்லுவாங்க. ஆனால் நேற்று அவர் பர்ஃபெக்டாக வந்து பந்து வீசினார் சொல்லலாம். இன்னொரு பக்கம் பார்த்தா அப்படின்னா பத்திரானா தான் நேற்று வந்து சென்னை சூப்பர் கிங்ஸனுடைய ஒரு அட்டகாசமான ஒரு பவுலராக இருந்தாருன்னு சொல்லலாம். 4 ஓவர்களை 3 விக்கெட்டுகளை வீழ்த்தி வெறும் 31 ரன்களை மட்டுமே எடுத்தார், விட்டு கொடுத்தாரு. ஸோ பத்திரானாவோட பவுலிங் ஃபீல்டிங் எல்லாமே நேற்று ரொம்பவே அட்டகாசமாக இருந்தது சொல்லலாம். ஸோ 20 ஓவர்களை பார்த்தோம் அப்படின்னா டெல்லி கேபிட்டல்ஸ் அணி 191 ரன்களை வந்து குவிச்சாங்க. ஸோ டாப் ஆர்டர்லேயே பார்த்தோம் அப்படின்னா பிருத்திவிஷா, டேவிட் வார்னர், Rishabh Pant அவங்களே ஒரு 150 பக்கம் ரன் ஸ்கோர் பண்ணிட்டாங்க. ஸோ மிடில் ஆர்டர்லாம் பெருசாக அவங்க கிட்ட ஸ்கோர் வரல. மிச்சல் மார்ஸ் ஒரு 18 ரன்னு, ஸ்டப்ஸ் வந்து டக் அவுட் ஆனார். அடுத்து அக்ஷர் பட்டேல் ஒரு 7 ரன்களும் அபிஷேக் போரல் 9 ரன் அடிக்க 20 ஓவரில் 191 ரன் அடித்தாங்க. அதுவே 192 ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படிங்கிற ஓரளவுக்கு கொஞ்சம் கடினமான இலக்குன்னே சொல்லலாம். ஸோ இருந்தாலும் சென்னை சூப்பர் கிங்ஸோடைய அந்த பேட்டிங் டெப்த்துங்கிறது வந்து, ஏன்னா Dhoni யே 8வது பேட்ஸ்மேனாக வராருங்கும் போது டெப்த் இருக்குது, அடிக்கலாம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. ஆனால் அதை பொய்யாக்குற வகையில் தொடக்கத்திலேயே அவங்களுக்கு ஒரு அதிர்ச்சியை கொடுத்தாரு கலீல் அகமது. தொடக்க ஆட்டக்காரர்களான கேப்டன் ருதுராஜ் கெய்க்வாட் மற்றும் ரச்சின் ரவீந்திரா 2 பேரோட விக்கெட்டையும் வந்து அவர் வந்து சாட்சி கொடுத்தாரு. ஸோ 4 ஓவரில் வெறும் 21 ரன்களை மட்டுமே விட்டு கொடுத்து கலீல் அகமது மொத்தம் 2 ரன்களை விட்டு 2 விக்கெட்டுகளை வந்து சாச்சார். அதுவும் ருதுராஜ் கெய்க்வாட் பார்த்தோன்னா இந்த சீசனில் ஐபிஎல்ல தொடர்ச்சியாக 3வது முறையாக லெஃப்ட் ஆர்ம் பேசஸ்க்கு வந்து ஆட்டம் எடுக்கிறாரு. அது ஒரு கன்சர்னாக சிஎஸ்கே அணிக்கு இருக்குது அப்படி சொல்லலாம். ஸோ ஒன் டவுனில் வந்த அஜிங்கிய ரஹானே ஒரு பொறுப்பான ஆட்டத்தை வந்து வெளிப்படுத்தினார் அப்படி சொல்லலாம். நேற்று என்னதான் 7 2 விக்கெட்ஸ் போனாலும் கூட 5 பவுண்டரி 2 சிக்ஸரோட 30 பந்துகளில் 45 ரன்கள் ரொம்பவே நிதானமாகவும் தேவையான சமயங்களை வந்து பிக் ஷாட்ஸும் கூட போனார் அப்படி சொல்லலாம். ஸோ அவருக்கு பக்கபலமாக பார்த்தோம் அப்படின்னா டேரில் மிச்சல் வேர்ல்டு கப்பில் ஹீரோன்னு சொல்லலாம். பட் இந்த ஐபிஎல் சீசன் சென்னைக்காக அந்த அளவுக்கு பிரம்மாண்டமாக அவருக்கு வந்து அமையல. ஆனால் நேற்றைய போட்டியில் அதுக்கு ஓரளவுக்கு நான் இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை கொடுத்தாரு. ஒரு நல்ல ஸ்டார்ட் கிடைச்சதுக்கப்புறம் தேவையில்லாமல் அக்சர் பட்டேல் கிட்ட விக்கெட் கொடுத்தாரு. அக்சர் பட்டேலை பற்றி கண்டிப்பாக சொல்லியாகணும். டெல்லி அணியில் குல்தீப்பே ஆடாமல் ஒரே ஒரு ஸ்பின்னராக ஆடினாங்க அவரை வச்சு. ஆனால் அதுக்கான பலன் அவர் கொடுத்தாரு. ரொம்பவே எக்கனாமிக்கலாக போட்டதோட அந்த டேரில் மிச்சல் ஒரு எக்ஸ்ப்ளாசிவான ஒரு பேட்டர், அவரோட விக்கெட்டையும் எடுத்து கொடுத்தாரு. அதுக்கடுத்து பார்த்தோம்னா முகேஷ்குமாரை பற்றி கண்டிப்பாக சொல்லி ஆகணும். முகேஷ்குமார் வந்து டெல்லி அணிக்கு ஒரு துருப்பு சீட்டாக இருக்காரு சொல்லலாம். நேற்றைய போட்டியில் ரொம்பவே சிறப்பாக பந்து வீசினார். 3 ஓவர்களில் 21 ரன்கள் மட்டுமே விட்டு கொடுத்து முக்கியமான 3 விக்கெட்டுகளையும் அவர் வந்து கைப்பற்றி கொடுத்தாரு. ஸோ இவங்க டெல்லி அணியை பொறுத்த வரைக்கும் எதை பண்ணாலும் பிளான் பண்ணி பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி அவங்களுடைய பவுலிங் அண்ட் எக்ஸிக்யூஷனில் வந்து அவங்களுடைய என்ன பிளான் பண்ணாலும் அதை சூப்பராக எக்ஸிக்யூட் பண்ணாங்கன்னு சொல்லலாம். அதனால சென்னை பேட்ஸ்மேன்ஸ் இப்போ சிவம் தூபே, ரவீந்திர ஜடேஜா இவங்க எல்லாருமே மிடில் ஆர்டர்ஸில் அவங்கள வந்து அடிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்பட்டாங்க அப்படி சொல்லலாம். அப்படி இருக்கும்போது தல Dhoni நேற்று ஒரு அட்டகாசமான ஒரு நாக்கு ஆடினார் சொல்லலாம். சிஎஸ்கே ரசிகர்கள் பொறுத்த வரைக்கும் முதல் 2 மேட்ச் சென்னையில் அவங்களுடைய போட்டியில் Dhoni யோட பேட்டிங்கை பார்க்க முடியாமல் ரொம்பவே ஃபீல் பண்ணாங்க. ஆனால் நேற்று தல தரிசனம் அவங்களுக்கு கிடைச்சிருது. கடைசியில் 16 பந்துகளில் பார்த்தோம் அப்படின்னா 4 பவுண்டரி 3 சிக்ஸரோட வின்டேஜ் மகியை நாங்கள் பார்த்துட்டோம் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் பூரிப்படைகிற வகையில் ஒரு அட்டகாசமான 37 ரன்களை வந்து Dhoni எடுத்து கொடுத்தாரு. அது மட்டும் இல்லாமல் இந்த 3 சிக்ஸர்கள் விளாசினது மூலமாக பார்த்தோம் அப்படின்னா ஐபிஎல் வரலாற்றில் 19 மற்றும் 20வது ஓவர் இந்த 2 ஓவர்ஸில் அதிக சிக்ஸர்ஸ் அடித்த வீரர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டையும் Dhoni படைச்சிருக்காரு. 100 சிக்ஸர்ஸ் விளாசிருக்காரு. ஸோ 100 சிக்ஸர்னா அதுக்கு பின்னாடி இருக்கிறவங்க வந்து எவ்வளோ மார்ஜினில் இருக்காங்கன்னா ரெண்டாவது இடத்துல பொல்லார்டு 57 சிக்ஸர் தாங்க இருக்கு. கிட்டத்தட்ட 43 சிக்ஸர்ஸ் லீடில் இருக்காரு Dhoni. அது மட்டும் இல்லாமல் இன்டர்நேஷனல் T20 போட்டிகளில் பார்த்தோம் அப்படின்னா 7000 ரன்களை கடந்த ஒரே இந்திய விக்கெட் கீப்பர் அப்படிங்கிற ஒரு ரெக்கார்டும் Dhoni வசமாக இருக்கு. ஸோ இதுவே உலக அளவில் பார்த்தோம்னா ஏற்கனவே குவிண்டன் டிகாக் மற்றும் ஜோஸ் பட்லர் வந்து 7000 ரன்கள் கடந்திருக்காங்க. ஆனால் இந்தியன் விக்கெட் கீப்பர் Dhoni மட்டும்தான். ஸோ Dhoni யோட அட்டகாசமான ஆட்டம் இருந்தாலும் கூட Chennai super kings அணியால் வெற்றி பெற முடியல. 20 ஓவர் முடிவில் 6 விக்கெட் இழப்பிற்கு 171 ரன்களை மட்டுமே Chennai super kings அணியால் சேர்க்க முடிஞ்சுது. ஸோ தொடக்கத்தில் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஒரு ஒரு ஃபெயிலியர் நடந்தது. அதுக்கடுத்து மிடில் ஆர்டர்ஸில் கொஞ்சம் ஸ்டேபிள் பண்ணாங்க ரகானாவே மிச்சலும், சிவம் டூபே அண்ட் சமீர் ரிஸ்வி, ஜடேஜா எதிர்பார்த்த அளவுக்கு அவங்களால ஸ்கோர் பண்ண முடியல. கடைசியில் Dhoni யோட அந்த ஒரு கேமியோ வந்து ரசிகர்களுக்கு வந்து தீனியை கொடுத்துச்சு அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதன் காரணமாக 20 ரன்கள் வித்தியாசத்தில் Chennai super kings அணி வந்து தோல்வி அடைஞ்சிருக்காங்க. ஆனாலும் கூட ரசிகர்கள் ரொம்பவே உற்சாகமாக தான் சொல்லலாம். இதுக்கு முன்னாடி நடந்த இன்னொரு போட்டியில் ஜிடி அணி எஸ்ஆர்எச் அணியை வீழ்த்தி இருக்காங்க. அதே மாதிரி இன்னைக்கு ரொம்பவே சுவாரஸ்யமான ஒரு போட்டி இருக்க போது மும்பை இந்தியன்ஸ் அணி வான்கடே மைதானத்தில் இன்னைக்கு ஒரு அட்டகாசமான அவங்களுக்கு ஒரு போட்டி இருக்குது. அவங்க வந்து ஏற்கனவே 2 போட்டியில் தோற்றுருக்காங்க. ஸோ இந்த போட்டியில் அவங்க வெற்றி பெறுவாங்களா அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்குது ராஜஸ்தான் ராயல்ஸுக்கு எதிராக. ஸோ இன்னைக்கு அவங்க என்ன பண்ண போகிறாங்க, எந்த டீம் வெற்றி பெற போகுது? ராஜஸ்தான் ராயல்ஸ் ஏற்கனவே 2 வெற்றி, மும்பை 2மே தோல்வி இருக்கும்போது இந்த போட்டியில் என்ன நடக்க போகுது, யார் ஜெயிக்கிறாங்க அப்படிங்கிறத பற்றிலாம் நாளைக்கு விரிவாக பேசலாம். தற்போது மிட் டே அப்டேட்ஸில் தொடர்ந்து வரும் செய்திகளை சிறிய இடைவேளைக்கு பிறகு பார்க்கலாம்.